சாமியை நல்லா கும்பிட்டுக்கிட்டியா? அதெல்லாம் நல்லா கும்பிட்டேனே. கடவுள் என்கிட்ட சொன்னாரு, இன்டர்வியூல நான் உன் கூடவே இருப்பேன், நீ எதுக்கும் பயப்படாத, நல்லா திறமையா பேசுன்னு சொன்னாரு.
ஓ, கடவுளே வந்து சொன்னாரா?
ஆமா, என்ன நீ இவ்வளவு கிண்டல கேக்குற? அம்மா பாருங்கம்மா, உங்க மருமக கடவுள் நம்பிக்கை இல்லாம பேசுறா.
ஏய், நான் எப்படி எப்படி பேசுனேன் அத்தை? அவ சொல்றதெல்லாம் கண்டுக்காதீங்க அத்தை. பிசாசே.
ஏய், இதையெல்லாம் நிறுத்து பண்ணி முதல்ல நீனு ஆபீஸுக்கு போய் வேலை செய்ய போற, கொஞ்சமாவது பொறுப்பா நடந்துக்க. அங்க போயிட்டு இந்த மாதிரி எல்லாம் கேவலமா சிரிச்சுக்கிட்டு இருந்தேன்னு உன்னை மென்டல்னு நினைச்சுப்பாங்க. அதோட ஆபீஸ் பக்கமே சேர்க்க மாட்டாங்க. அம்மா, நான் என் சுட்டித்தனத்தெல்லாம் வீட்டுல மட்டும் தான் காட்டுவேன். ஆபீஸ்ல நல்லா பொறுப்பான பொண்ணத்தான் இருப்பேன்.
இருந்தாதான் உனக்கு நல்லது.
இருப்பேன் இருப்பேன். நீங்கெல்லாம் பார்க்க தானே போறீங்க. இன்னைக்கு நான் இன்டர்வியூக்கு தான் போறேன். ஆனா இன்னைக்கே நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி நல்ல பேர் எடுத்து அந்த கம்பெனியில பெரிய ஆளா ஆயிருவேன், லோகு மாமா மாதிரி.
ஓ அப்படி. என்னமோ நேற்று சொன்னேன், 6 மாதம் தான் நான் வேலைக்கு போவேன், அதுக்கப்புறம் என் புருஷனோட வீட்லேயே இருப்பேன் அப்படின்னு எல்லாம் சொன்னேன். இப்போ என்னடி?
அதுவும் இல்லாம மணி, இந்த வேலை உனக்கு 3 மாசம் கான்ட்ராக்ட் தானம்மா? கான்ட்ராக்ட் முடிஞ்சதும் உன்னை வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க, அப்படித்தானே? நீ என்ன அங்கேயே செட்டில் ஆக போறேங்கிற மாதிரி பேசுற? நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அதுக்குள்ள எல்லாம் இப்படி பதறீங்க.
பதறலாம் இல்லை, வேலை என்னமோ 3 மாதம் தான், ஆனால் நீ அப்படியே பெருசாக பேசிக்கிட்டு இருக்கியே. கிட்டத்தட்ட 100 நாள் வேலைக்கு போகிற மாதிரி தான் நீங்கள் இப்போ போகிறீங்க, புரியுதா?
அட ஆமாடி காயத்ரி, இதுவும் 100 நாள் வேலை மாதிரி தான். அப்படிதாண்டி உங்களை வேலைக்கு கூப்பிட்டுருக்காங்க அவங்க. 100 நாள் வேலையோ 90 நாள் வேலையோ, என் வேலையை நான் சிறப்பாக செஞ்சுட்டு வருவேன்.
சூப்பர் சே, சூப்பர் ரெடி பண்ணி அப்படி தான் இருக்கணும். நல்ல கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். இதே கான்ஃபிடென்ட்டோட போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாஸ் ஆகிடுவேன்.
சரி சரி. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நீங்கள் சொன்ன 100 நாள் வேலைன்னு. நானும் இன்னைக்கு போய் ஸ்டேட்டஸ் போட போகிறேன். 100 நாள் வேலைக்கு இன்டர்வியூ போக போகிறேன்னு வாட்ஸ்அப்லேயே இன்ஸ்டாகிராம்லேயே ஸ்டேட்டஸ் போட போகிறேன். ஸ்டேட்டஸ் போடுறதெல்லாம் இருக்கட்டும், இன்டர்வியூ நல்லா பண்ணிடு. என்ன லோகு மாமா மானத்தை வாங்கிறாதீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அதெல்லாம் நான் திறமையா பண்ணிடுவேம்மா, நம்பு. என்ன நம்பு. ஆனா என்னால இப்ப கூட என் கண்ணை நம்ப முடியல. என் பொண்ணை ஒரு இடத்துக்கு போய் வேலை செய்ய போகுதுன்னு நினைச்சாலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமாத்தா, அது என்னமோ சரியாக தான் சொல்கிறீங்க. இவ அங்கே போய் எப்படி வேலை செய்ய போகிறா, எப்படி இருப்பா, அதெல்லாம் நினச்சாலே எனக்கு ரொம்ப சிரிப்பாக வருது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் டென்ஷனாகவும் இருக்குது.
அதெல்லாம் நான் சிறப்பா செய்வேன். என்னமோ நான் நந்தினி மேல இருக்கிற நம்பிக்கையை வச்சுதான் உன்னை அனுப்புறேன்னு. உன் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்குதான், நீ நல்லா தான் பண்ணுவ. ஆனாலும் நந்தினி இருக்கா உன்னை பாத்துக்கிறதுக்கு. அவளும் நீயும் சேர்ந்து நல்லபடியா வேலை செய்யுங்க, அவ்வளவுதான். நல்ல பேர் வாங்குங்க. சரிம்மா, thanks. அந்த சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு ஆசீர்வாதமும் வாங்கிட்டல்ல. எனக்கு இப்ப பசிக்குது, சோறு போடுங்களேன்.
சோறு இல்லடி எரும மாடு, பிரேக்ஃபாஸ்ட்டு தரேன். இட்லி தான் ரெடி பண்ணியிருக்கேன். இட்லியும் சட்னி சாம்பாரும் ரெடி ஆயிருக்கு, சாப்பிடுவா.
சரியா, உடச்சக்கடலை சட்னி செஞ்சியா வேர்க்கடலை சட்னி செஞ்சியா?
ஏன் புதினா சட்னி செஞ்சிருக்கிறேன், வா.
ஆஹா, அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனா இட்லிக்கும் புதினா சட்னிக்கும் சாம்பாருக்கும் காம்பினேஷன் நல்லா இருக்காது. இருந்தாலும் பரவாயில்ல, புதினா சட்னி சாப்பிட்டா பசி தூண்டும். அப்போ மதியத்துக்கு நல்லா சாப்பிடலாம். சரி வந்து சாப்பிட்றேன், எடுத்து வை.
இவ திருந்த மாட்டாத்த, வா.
ஆல் the best Nandini, நல்லா பண்ணுனா இன்டர்வியூ முடிச்சுட்டு மாமாக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடுன்னு. ஆ கண்டிப்பா மாமா. சரிடா, அப்ப நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன். பாய். என்ன? பாய் மாமா. அர்ச்சனா கிளம்புற அர்ச்சனா.
ஆ சரிங்க, பாய்.
ஐஷுமா பாய்.
பாய்ப்பா.
என்னடா பாய் சொல்றது இவ்வளோ கோபமா சொல்ற?
அம்மா பாருங்கப்பா, ஸ்கூலுக்கு போற நேரமா பார்த்து என் தலையை பிடிச்சி பேன் குத்திக்கிட்டு இருக்காங்க. விடு விடுனாலும் விட மாட்டாங்க.
ஏன் அர்ச்சனா விட அர்ச்சனா, புதன்கிழமை வரையும் பசங்க ஸ்கூல் லீவ்ல தான் இருந்தாங்க, அப்போ பண்ணிருக்க வேண்டியது தானே இதெல்லாம்.
அப்ப எங்க உங்க பொண்ணு வந்து தலையை கொடுத்தா என்கிட்ட? ஸ்கூலுக்கு போற நேரமா தானே என் கையில இவ மாட்டுறா, அதனால தான் பிடிச்சி வச்சிட்டு இருக்கேன். நீங்க கிளம்புங்க, உங்களுக்கு நேரம் ஆகலையா?
அது சரி, இதுக்கு மேல என்னால எதுவும் பேச முடியாது, நான் கிளம்புறேன். பாய் மாயிஷு.
அம்மா விடுங்கம்மா தலைய. வாயை மூடிக்கிட்டு நில்ல, அமைதியா சொல்லிட்டேன். <laughs> சித்தி
என்னையெல்லாம் இழுக்காதம்மா இதுல, நானும் சின்ன வயசுல அனுபவிச்சிருக்கேன் இதெல்லாம்.
ஏ அவளை விடுடி, நீ சாமி நல்லபடியா கும்பிட்டியா?
ஆ அதெல்லாம் நான் விழுந்து விழுந்து கூப்பிட்டுருக்கேன். எங்க பாரு எனக்கு அடியே பட்டிருக்கு.
இந்த நக்கல் தானே வேணாங்கிறதே.
சும்மாக்கா. சரி குடலுக்கு அவாங்க வாங்குதுக்கா, பசிக்குதுக்கா, ஏதாவது போடு.
கிச்சனுக்கு போய் எடுத்து போட்டு சாப்பிடேன்டி, இட்லி இருக்குல்ல, போய் எடுத்து சாப்பிடு போ.
போட்டு தந்தா நல்லா இருக்கும்னு பார்த்தேன். ஐயோ ஆபத்து வருது.
ஆபத்தா?
நந்தினி வந்துருச்சுல்ல.
எதுக்கு நந்தினி இப்படி எல்லாம் பேசுற? சந்தோஷம் தானே வருது.
ஆமாக்கா, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். நேற்று கோச்சிக்கிட்டு போனாரு, இப்போ காலையில பாருங்களேன் பளிச்சுன்னு வர்றாரு அவரு.
அதான் உண்மையான பாசங்கிறது. வாய் முடிக்கிட்ட அமைதியா நில்லு.
சரி சரி,
ஐஷுமாவா, அம்மா உனக்கு இட்லி எடுத்து வைக்கிறேன். ஒரு வழியா சந்தோஷத்தை பவல நான் தப்பிச்சேன்.
உனக்கு உன் கவலை.
Hi Nandini, good morning.
இதை சொல்ல தான் வந்தீங்களா?
அப்படிலாம் இல்லை, உனக்கு ஆல் the best சொல்லலான்னு வந்து. இன்னைக்கு இன்டர்வியூ வேற போகிற, அதுவும் லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிற, அதான் நேரில் பார்த்து ஆல் the best சொல்லலாமேன்னு வந்தேன்.
சரிங்க, ரொம்ப thanks.
உன் தேங்க்ஸில் ஒரு சந்தோஷமே தெரியலையே, ஏதோ போனா போட்டுமேனு சொன்ன மாதிரி இருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
எனக்கு தான் அப்படி தெரியுது போல. சரி okay, anyways all the very best. என்ன இன்டர்வியூ நல்லா பண்ணு. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அங்கேயே வெயிட் பண்ணு, நான் வந்து ஒன் இயர் மணியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நாங்களே வீட்டுக்கு வந்து போவோம்.
எப்படி வருவீங்க?
பாரிஸ் கார்னரில் தானே ஆஃபீஸ் இருக்குது, அங்கேருந்து எங்களுக்கு வர தெரியாதா என்ன? எவ்வளோ பஸ்ஸு போகும், எவ்வளோ ஆட்டோ போகும், எதுலையாவது ஒன்றுத்துல ஏறி உக்காந்து திருவத்தியூருக்கு டிக்கெட் எடுத்தால் வந்துட்டு போகிறோம். இல்லை ஆட்டோவில் அண்ணன் வந்துங்க எடுத்துகிட்டு போய் விட்டுருங்க என்ன விட்டுற போகிறாங்க.
ஆ அப்படியே விட்டுருவாங்க ஆட்டோல. ஏ இது பாரு, ஆட்டோல ஏறுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது, புரியுதா? இங்க பாரு, உனக்கு எதுவும் தெரியாது, நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க. பஸ்ல வந்தா கூட பரவாயில்ல, ஆனா ஆட்டோ நீங்க முதல்ல எதுக்கு பஸ்ல வரணும்? நான் தான் உன்னை கூட்டின்னு வரேன்றல, அப்புறம் எதுக்கு உனக்கு தேவையில்லாத பேச்செல்லாம்?
பாருங்க, வேலைக்கு போகிற எனக்கு எப்படி போயிட்டு வரணும்னு தெரியும். நீங்கள் வேணால் உங்கள் தங்கச்சியை வந்து கூட்டிகிட்டு போய்க்கோங்க சரியா? நான் பஸ்லேயோ இல்லை ஆட்டோலேயோ தான் வருவேன், உங்கள் கூடலாம் வரமாட்டேன்.
இதுதான் வீண் பிடிவாதுங்கிறது. தேவையில்லாம பண்ணாத. நீ இன்னும் வேலைக்கே ஜாயின் பண்ணல, அதுக்குள்ள இவ்வளவு திமிரு காட்டுற. இன்டர்வியூ தானே போற, முதல்ல அதுல செலக்ட் ஆகு, சரியா?
என்ன நான் செலக்ட் ஆக மாட்டேன்னு நினைக்கிறீங்களா?
நான் உன்கிட்ட நார்மலா தானே நீ பேச ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனா நீ திமிரு காட்டுற பத்தியா, அப்பதான் எனக்கு என்னென்னமோ பேச தோணுது. இங்க பாரு, நீ இந்த மாதிரிலாம் இன்னொரு தடவை பேசுற வேலை வச்சுக்காத. முதல்ல நான் உன்னை வந்து கூட்டிட்டு போறதுனால உனக்கு என்ன பிரச்சனை?
நானே எல்லாம் கற்றுக்கலாம்னு நினச்சேன்.
அதை முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியது தானே, இந்த மாதிரி கான்வர்சேஷன்லாம் வந்திருக்காது இல்ல. நீ எதையுமே இங்க பாரு நந்தினி, நான் இப்ப எதையும் பேச விரும்பல. உனக்கு தனியா போயிட்டு வரணும்னு ஆசையா இருக்கா? ஓகே, நான் ஒத்துக்கிறேன், நீ அதை பழகலாம் தாராளமா. ஆனா அது உனக்கு தெரிஞ்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் டேவே உனக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது, சரியா? ஃபர்ஸ்ட் நீ வேலைக்கு ஜாயின் பண்ணு, நான் ஒரு ஒரு நாள் உன்னை கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரேன். அப்பயே சொல்றேன் பஸ் ஸ்டாண்ட் எங்க இருக்கு, அதுக்கப்புறம் அங்க என்ன பஸ்ல எல்லாம் ஏறலாம், அதுக்கப்புறம் ஆட்டோல ஏறணும்னா எப்படி ஏறணும், அதெல்லாம் நான் உனக்கு சொல்லித்தரேன். அதுக்கப்புறமா நீ தாராளமா தனியாவே போயிட்டு வா, நான் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன்.
நான் என்ன உன்னை டெய்லி பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ண போறேன் நான் சொன்னேன். உன் விருப்பம் இல்லாம நான் எதுவும் பண்ண மாட்டேன், ஓகேவா? மணியும் உன் கூட தான் வராங்க போது அவளும் கத்துப்பால, என் தங்கச்சியும் எல்லாமே கத்துப்பா. நானே கத்து தரேன் உங்க ரெண்டு பேருக்கும், சரியா?
ம் சரி.
அவ்வளவுதான்டி, ரொம்ப சிம்பிள். என்கிட்ட நல்லா பேசேன்டி, எதுக்கு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? கஷ்டமா இருக்கு எனக்கு.
சரி விடுங்க, நீங்கள் சொன்னதை நான் ஒழுங்காக புரிஞ்சுக்கல. சரி விடுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இல்ல, இனிமேல் தான் போய் சாப்பிடணும். குளிச்சுட்டு ரெடியாகி வந்தேன் இங்க. நீ ரெடி ஆயிட்டியான்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
நான் ரெடி ஆயிட்டேன். அவள் கிளம்பிட்டாளா?
ஆ, அவளும் கிளம்பிட்டா, சாமி கும்பிட்டுட்டு இருந்தா.
ம் சரி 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 வாங்க நம்ம சாப்பிடலாம் வாங்க. இங்கேயே சாப்பிடுங்க என் கூட.
சரி, இங்கேயே சாப்பிட்றேன் நானு. நீ எதுவும் கோச்சுக்காத, ஓகேவா? சாரி.
பரவாயில்ல இருக்கட்டும், எனக்கு இதெல்லாம் பழகி போச்சு.
எனக்கும் தான், நீ பண்ற கிறுக்குத்தனத்தெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கேன்ல.
ரொம்ப பண்ணாதீங்கன்னா போங்க வேலையை பார்த்துக்கிட்டு. வாங்க போய் சாப்பிட்லாம்.
என்னடி பேச்சு இது? போ வேலையை பார்த்துக்கிட்டுங்கிற, இப்ப வா சாப்பிடலான்னு கூப்பிடுற. இதனால தாண்டி உன்னை கிறுக்கிங்கிறது.
சரி சரி போதும் போதும், வாங்க போகலாம்.
எப்படி நடக்கிறா பாரு. இவன் நடக்கிறது கூட நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஆனா என்ன, எனக்கும் வேலைக்கு டைம் ஆகுது. சரி வா சந்தோஷம், போய் சாப்பிட்டு கிளம்புவோம்.
ஏ ஆல் the best ரெண்டு பேருக்கும். இன்டர்வியூல நல்லா பண்ணிட்டு வாங்க.
ஆ சரிக்கா, தேங்க்ஸ்க்கா.
அக்கா அதெல்லாம் நாங்க பிரமாதமா பண்ணிட்டு வருவோம்க்கா. நாங்க என்ன கலெக்டர் உத்தியோகத்துக்கா இன்டர்வியூக்கு போறோம்? பிபிஓ கம்பெனிக்கு தானே. அங்க வெறும் பேச்சு மட்டும்தான். எங்களை பத்தி எங்க பின்னணியை பத்தி மட்டும்தான் கேட்பானுங்க. அதுக்கு என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் அப்படியே சொல்லி விட்டு ஹெச்ஆரை கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டோம்னா போதும், வேலையை கொடுத்துருவானுங்க. <laughs> எப்படி முடிச்சிட்டு வரேன் பாருங்க. மானி தீனி பொன்மானி கவரி மானி புள்ளி மானின்னு பாட்டு பாடிட்டு வருவேன். கடவுளை இருக்காளே. மாமா நீங்க வண்டி எடுங்க மாமா, இதுக்கு மேல வண்டி எடுக்காம இருந்தீங்கன்னா இவ ஓவரா பேசுவா.
சரிம்மா, பேசிக்கிட்டு இருந்தீங்களேன்னு வண்டி ஸ்டார்ட் பண்ணாம இருந்தேன். சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். அம்மா போயிட்டு வரமா அர்ச்சனா, போயிட்டு வரமா பிரியா.
சரிங்க மாமா, பாய்.
பாய்.
இவளுங்களை இன்டர்வியூ எடுக்க போற ஹெச்ஆரோட நிலைமை என்ன ஆகுமோ தெரியல. ஆமாண்டி, எனக்கும் அதை நினைச்சாதான் பயமா இருக்கு. சரி இன்டர்வியூ முடிச்சுட்டு வருவாளுங்கல்ல, அப்ப கேட்டுப்போம்.
ப்ரோ, ரெசியூம் எல்லாம் எடுத்துட்டு வரலையா நீங்க?
ஓ அதெல்லாம் எடுத்துன்னு வரணுமா?
என்ன ப்ரோ இப்படி கேக்குறீங்க? ரெசியூமை வச்சு தானே நம்மளுக்கு வேலை கொடுப்பாங்க.
ஓ ரெசியூமை வச்சு தான் வேலை எடுப்பாங்களா? நான் கூட படிப்பை வச்சு தான் வேலைக்கு எடுப்பாங்கன்னு நினைச்சேன்.
ஸோ யார் ப்ரோ நீங்க இப்படியா இருக்கிறீங்க? ஒரு கம்பெனிக்கு வந்திருக்கிறோம்னா ரெசியூம் ரொம்ப முக்கியம் இல்லை, எடுத்துட்டு வரலையா நீங்க?
சும்மா சொன்னப்பா, அதெல்லாம் பாக்கெட்ல மடிச்சு வச்சிருக்கான்ப்பா பேப்பரை. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனை கம்பெனி ஏறி இறங்குறேன், எனக்கு தெரியாதா ரெசியூம் இருந்தால் தான் வேலையில சேர்ப்பாங்கன்னு.
அதானே பார்த்தேன், ஒரு நிமிஷம் தலையே சுத்திடுச்சு எனக்கு. ப்ரோ அங்கே பார்த்தீங்களா ரெண்டு பொண்ணுங்க, பா செம்மையா இருக்காங்கல்ல. அப்பாவையும் கூட கூட்டின்னு வந்திருக்கிறாங்க போல இருக்கு இன்டர்வியூக்கு. தெரிஞ்சிருந்தா நானும் என் அம்மாவை கூப்பிட்டு வந்திருப்பேனே.
இங்கே பாருங்க, புது இடத்துல அப்படிலாம் பொண்ணுங்களை சைட் அடிக்க கூடாது, மாட்டிக்க போறீங்க.
புதிய இடம் பழைய இடம்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. அழகான பொண்ணுங்க கிராஸ் ஆச்சுன்னா கண்ணு பார்க்க தான் செய்யும்.
இதே வேலையாக தான் வருவாங்க போல இருக்கு.
மணி, நான் தான் சொன்னேன்ல, நம்ம ஷோபி தாண்டி அது. பாத்தீங்களா ப்ரோ அந்த பொண்ணுங்களை எவ்வளோ அழகா இருக்காங்கன்னு. பா அப்படியே இப்போ வாயை திறந்து பேசினாங்கன்னா எவ்வளோ அழகா இருக்கும்.
சோபியா வேண்டியது அடியே சோபியா.
பா, வேற லெவல்ல பேசுறாங்க போங்க. ஏய், நீங்க ரெண்டு பேரும் இங்க என்னப்பா பண்றீங்க?
இன்டர்வியூக்கு வந்தோம் சோபி.
இன்டர்வியூக்கா? ஏண்டி, உங்க ரெண்டு பேருக்கு தான் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அப்புறம் எதுக்கு இந்த நொன்னையெல்லாம் நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லைன்னா? நாங்களும் உழைச்சி சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு தான் இங்க வந்திருக்கிறோம். எங்க பாக்கெட் மணிக்கு உதவ போதே. எங்க அப்பா அம்மா எங்களை பாத்துக்கிட்டாலும் எங்க பாக்கெட் மணிக்கு நாங்களே சுயமா சம்பாரிச்சுக்கணும்ல, அதுக்கு தான் வந்திருக்கோம். சரிடி, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், கத்தாத.
நீ ஒழுங்கா பேசாம எங்களை கத்தாதங்கிற.
சரிடி அம்மா விடுங்க, இன்டர்வியூக்கு தானே வந்திருக்கீங்க, வந்து உட்காருங்க. சரி சரி.
அப்புறம் சோபி, உனக்கு எப்படி இங்க இன்டர்வியூ நடக்கிறது தெரியும்?
விக்கியும் தீபக்கும் இங்க தானடி ஒர்க் பண்றானுங்க, அவனுங்க தான் சொன்னாங்க வேகன்சி இருக்குன்னு. நான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்க கம்பெனியில வேற ஆல்ரெடி நான் பேப்பர் போட்டிருந்தேன்னா, சரி அதனால தான் இங்க வந்து சேர்ந்துக்கலாமேன்னு வந்துட்டேன்.
பேப்பர் போட்டியா?
அதானே, வீடு வீடா போய் பேப்பர் போடுறதுக்கு கூட கம்பெனியெல்லாம் இருக்கா என்ன? அப்படியா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க நீனு?
சுத்தம்.
ஏய் ஏய், என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? பேப்பர் போடுறதுன்னா ரெசிக்னேஷன் லெட்டர், நீ ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துருக்கேன், அதைத்தான் சொன்னேன்.
அதை நீ தெளிவா சொல்லியிருக்கணும்ல, எங்களுக்கு என்ன தெரியும் அதை பத்தி எல்லாம்? இப்பதானே நாங்களே வேலைக்கு வந்திருக்கோம்.
வா சரிடி, நான் இனிமேல் எதுனாலும் தெளிவாக சொல்கிறேன். ஆனால் எனக்கு உங்கள் ரெண்டு பேரும் இங்கே பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அவனுங்க ரெண்டு பேரை தவிர வேற யாராவது இங்கே தெரிஞ்சவங்க இருந்தா நல்லா இருக்குமேன்னு நினைச்சேன். இப்போ உங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டேன்னா எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும்.
எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. மூணு பேரும் சேர்ந்து ஃபன் பண்ணலாம்னா.
ஃபன்னா?
நந்துமா.
சொல்லுங்க மாமா.
நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்கடா, ரெண்டு பேரும் இங்கேயே உட்கார்ந்துருங்க சரியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல ஹரி வந்துருவாரு, அவர் தான் ஹெச்ஆர், ஓகேவா? நீங்க இன்டர்வியூ முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, நான் இங்க வந்து பாக்குறேன் உங்களை, ஓகேவாம்மா?
ஆ சரிங்க மாமா.
ஓகேடா, ஆல் the best. என்ன அம்மாடி மணி, ஆல் the பெஸ்ட்மா.
ம், thank you மாமா.
Thank you மாமா.
சரிங்கடா, ஓகே, நான் அப்போ என் கேபின் போறேன், நீங்க முடிச்சுட்டு கால் பண்ணுங்க, நான் போறேன்.
நந்தினி, இவர் உங்க மாமா தானே? அவர் இங்க என்ன பண்றாரு? அவர் ஏதோ கேபின் போறேன்லாம் சொல்றாரு, அவர் இங்க வேலை பார்க்கறாரா?
ஆமாம், அவர் தான் எங்கள் ரீஜனல் ஹெட்டு.
ஐயோ, ரீஜனல் ஹெட்டா? அப்பா வேற லெவலு. அவர் மூலியமா நீங்க ரெக்கமெண்டேஷன் வந்திருக்கீங்க, அப்படியே வச்சுக்கலாம். சூப்பர் தான் போங்க. அப்போ உங்களுக்கு இங்க சகல வசதியும் கிடைக்கும்.
அப்படிலாம் இல்லை சோபி, எங்கள் மாமா எங்கள் பெரிய பொசிஷனில் இருக்கிறதுங்கிறதுக்காக நாங்கள் எந்த விதமான சலுகையும் வாங்கிக்க மாட்டோம். நாங்கள் எல்லாரும் மாதிரியும் தான் இங்கே வேலை செய்ய போகிறோம், அவ்வளோதான். இவங்க கேட்கணுன்னே அவசியம் இல்லை, அதெல்லாம் டிஎலுங்க தன்னால் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ தானே அவங்க காக்கா பிடிச்சி மேலே போக முடியும்.
கரெக்டா சொன்னீங்க ப்ரோ.
என்ன இவர் எதுவும் பேசாமல் லேப்டாப்பையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஐயோ, தைரியமாக பேசிட்டோம், இன்டர்வியூ எல்லாம் அசால்ட்டாக அட்டன் பண்ணிடுவேன். கை காலெல்லாம் நடுங்குதே, கையெல்லாம் ஒரு சில்லுன்னு ஆகுது. என்ன பண்ணுறது இப்போ? ஹார்ட் பீட்டெல்லாம் பக்கு பக்குன்னு அடிக்குது. ஐயோ என்ன இது, ஏதோ எக்ஸாமுக்கு வந்து உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. ஐயோ நந்தினி, இது சரிப்பட்டு வராதுடி உனக்கு. ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுறது? பேசாம ஏந்து வெளியே போயிடலாமா? வேணாம் வேணாம், அப்புறம் மாமாக்கு தான் கெட்ட பேராயிடும், வேணாம். ஐயோ இந்த ஆள் நிமிர்ந்து பார்த்து ஏதாவது பேசி கீசி முடிச்சு அனுப்பி விட்டானா கூட நிம்மதியாக இருக்கும். வேலையே இல்லை உனக்குன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, ஏதோ சொல்லாம அவன் பாட்டுன்னு கம்ப்யூட்டரே பார்த்துக்கிட்டு இருக்கானே. ஐயோ.
So you are Nandini, right?
Yes sir.
ஓகேம்மா, can you give a quick introduction about yourself?
இன்ட்ரடக்ஷனா? அதான் கூகுளில் பார்த்துமே, my name is இல்லை this is இல்லை my self இல்லை என்னது. ஐயோ என்ன இப்படி ரோல் ஆகுது? ஐயோ என்ன நீ இப்படி ஆடுது வாயெல்லாம்.
Are you Okay?
Yes, sir. Sir, actually, this is the first time I'm attending an interview, so I feel a little bit nervous.
I understood ma. It's okay, take your time.
A few moments later.
இப்போ ஓகேவா நீங்க?
Yes, sir.
Okay ma, let's start the interview. Please introduce yourself.
Sir, this is Nandini from Chennai, sir. I have studied BCA at KKK University, and Chennai is my native place only, sir. And my favorite hobbies are singing, dancing, and non-stop speaking. And I can speak without any topic, sir. And my passion is to become a pilot only. But I found that those subjects are very hard to study. That's why I choose that BCA. That's very easy, but a little bit tough only. But somehow I managed to complete my degree. <laughs> And then about my family.
Yes, tell me.
My father இருக்காரு, he is a businessman, sir. And my mother Parvati, she is housewife, but she is a ex-teacher. I mean, she is a retired teacher, okay, sir. Government teacher, sir. Very strict teacher. வீட்லயும், I mean, same as house, very strict, both in school and house. She is a very dangerous lady in the world, okay? And I have two siblings, sir. Elder sister name is Pushpa and the younger sister name is that one யாரு, Archana sister. <laughs>
<laughs> You are so funny.
<laughs> Everyone used to say that only, sir. I am a very big entertainer. I will make everyone laugh. <laughs> Yeah.
Super ma, very impressive.
Thank you, sir. Interview process over, sir?
No ma, there will be two more rounds, okay? You just wait outside. The next round will be conducted by the team manager, so he will be calling you shortly. Just wait outside.
Okay, sir. Shall I leave?
Yes, please.
Thank you, sir.
பரவாயில்ல, ஸ்டாமரிங் லைட்டா இருந்தாலும் நல்லபடியா பேசுறா அந்த பொண்ணு. நல்லா ஃபன்னா வேற பேசுறா. இந்த மாதிரி பசங்க தான் நம்ம கம்பெனிக்கு தேவை. அப்பதான் வேலை ஸ்மூத்தா போகும்.
என்ன இந்த பொண்ணு இவ்வளோ டென்ஷனாக வரா? என்னம்மா, இன்டர்வியூ எப்படி போச்சு? ஐயோ, நீங்கள் வேறங்க, நான் ரொம்ப நர்வஸ் ஆகிட்டேன் தெரியுமா? பயங்கரமாக ரோல் ஆயிடுச்சு ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் எப்படியோ மேனேஜ் பண்ணி பேசிட்டேன். இதெல்லாம் சகஜம்தான். அதுவும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கல, அது அப்படி தான் இருக்கும் எல்லாருக்கும். எல்லாம் போக போக சரியாயிடும், சரியா? என்னமோங்க, நீங்கள் தான் அப்படி சொல்லிக்கிறீங்க, ஆனால் எனக்கு பயங்கரமாக ரோல் ஆயிடுச்சு. இப்போ செகண்ட் லெவல் இன்டர்வியூ வேற வச்சிருக்காங்களாம். அதில் ஏதோ மேனேஜர் வேற இன்டர்வியூ எடுப்பாராம். எனக்கு அதை நினச்சா இன்னும் பயமா இருக்கு. நான் தான் சொன்னேனேம்மா, மொத்தம் மூணு லெவல் இன்டர்வியூ இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹெச்ஆர் எடுப்பாரு, நெக்ஸ்ட் ப்ராசஸ் மேனேஜர் எடுப்பாரு, அடுத்து ட்ரெயினர் எடுப்பாங்க. இதுக்கே நாக்கு தள்ளிருச்சு எனக்கு. இன்னும் அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியல. ஜஸ்ட் நார்மலா மனுஷங்க கிட்ட எப்படி பேசுவியோ அதே மாதிரி பேசு. என்ன கொஞ்சம் இங்கிலீஷ்ல பேசணும், அவ்வளவுதான். அது தானே பிரச்சனையா இருக்கு. நம்ம தினம் தினம் இங்கிலீஷ்ல பேசிக்கிட்டு இருந்தா பரவாயில்ல, அது கொஞ்சம் ஃப்ளூயண்டா வரும். என்னைக்கோ ஒரு நாள் இப்படி ஃபுல்லா இங்கிலீஷ்ல பேசுனா அது கொஞ்சம் திக்கி திணற தானே செய்யும். ஏதோ நம்ம சேட் பண்ற மாதிரின்னா கூட பரவாயில்ல, கட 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 கடன்னு அடிச்சு விட்டுறலாம். ஆனா இது பேசுறதாச்சே. சரி சரி, ரிலாக்ஸ் ஆயிரு, சரியா? நார்மலாகவே பேசு, ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஆக்சுவலாக உங்களுக்கு தமிழ் ப்ராசஸ்க்கு தான் எடுக்கிறாங்க உங்களை. இங்கிலீஷ்ங்கிறது ஒரு இந்த பேசிக் இன்டர்வியூ செக்ஷன் வரையும் தான் இங்கிலீஷ் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக தமிழ் தான். சப்பா, சூப்பருங்க, போங்க. சரிம்மா, நீ போய் லாபியில் வெயிட் பண்ணு. நெக்ஸ்ட் லெவல் இன்டர்வியூக்கு ஒன்று கூப்பிடுவாங்க. மொத்தம் மூணு ரவுண்டு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு டெக்ஸ்ட் பண்ணு, நான் உன்னை வந்து பார்க்குறேன், சரியா? நான் எனக்கு இப்போ ஃப்ளோருக்கு வேற போகணும், அதனால தான். நீ எதுவும் தப்படுத்துக்காத. ஆ சரிங்க கமல், எனக்காக இவ்வளோ நேரம் நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இதுவே பெரிய விஷயம் தான். ரொம்ப தேங்க்ஸுங்க, நான் கிளம்புறேன்.
எவ்வளோ ப்ராக்டிக்கலாக இருக்கால இந்த பொண்ணு. எனக்கு இங்கிலீஷ் வரல, எனக்கு சேட் பண்ண நல்லா வரும், பேசுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், எனக்கு நர்வஸ் ஆயிடுச்சு அப்படின்னு எவ்வளோ ஓப்பனாக பேசிட்டு போகிறா. நிறைய பொண்ணுங்க இப்படியெல்லாம் பேசவே மாட்டாங்க. ச்சே, இந்த பொண்ணு உண்மையிலே வேற லெவல் தான். கடவுளே, எனக்கு இவ்வளோ ஒரு ஒரு நாளும் ரொம்ப பிடிச்சி போய்கிட்டே இருக்கு. ஐயோ, நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல.
Good morning sir.
Good மார்னிங்மா. மணிமேகலை தானே?
Yes sir, my name is M Manimekalai Murali Manohar. My father name is Murali Manohar. My mother name is Shilpa Murali Manohar. My brother name is Santhosh Murali Manohar.
Okay, what about your?
Telling sir, my father is a businessman, you know. He own a construction business. அதான் Shilpa Constructions. My brother also working there sir, as a employee only, not a owner.
ஓகேம்மா, what about your?
Telling sir, my ambition is to become a software engineer. என்னது இது? ஐயோ, கூகுளில் பார்த்துட்டு சொல்கிறேனே, அது பேர் என்னது? அந்த சார் சார் அது அந்த ட்ரெஸ் இல்லைன்னா காஸ்டியூம் டிசைனர் சார்.
அம்மா, ஸ்பீடாக பேசணும்னு அவசியம் இல்லை, ஸ்லோவாகவே பேசு என்ன.
சரிங்க சார். இங்கிலீஷ்ல எல்லாம் டெய்லி பேசி பழகினது இல்லைல்ல, அதனால தான் டப்புன்னு வரல. ஏங்க சார், நீங்க தான் நல்லா தமிழ் பேசுறீங்கல்ல, அப்புறம் என்கிட்டயும் தமிழே பேசிருக்க வேண்டியதானே?
கரெக்ட் தான், but we wanted to test your English knowledge இல்லம்மா, that's why.
பேப்பர்ல ஒரு 20 கேள்வி கேட்டீங்கன்னா நான் அழகா இங்கிலீஷ்ல பதில் எழுத போறேன். எழுதுறதுல ஈஸியா வரும், சேட் பண்றதுல ஈஸியா வரும், பேசும்போது தான் லைட்டா ரோல் ஆகும். அதுவும் இல்லாம நீங்க தமிழ் ப்ராசஸ்க்கு தானே வேலை எடுக்கிறதா என் அம்மா சொன்னாரு, அப்புறம் எதுக்கு சும்மா இங்கிலீஷ்ல கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
கரெக்டு தான்மா, ஆனால் ரூல்ஸ் ஆச்சு. நீ ரொம்ப நல்லாவே பேசுற. உன்ன மாதிரி ஒரு ஆளு தான் இந்த கம்பெனிக்கு தேவை.
Thank you sir. அப்ப நான் செலக்டடா?
இதுக்கு மேல உன்னை செலக்ட் பண்ணாம இருக்க முடியுமா? You are selected.
நான் வேலைக்கு சேர்ந்தது உங்களுக்கு சாக்லேட் தரேன்.
ஓகேம்மா, நீங்க கொஞ்ச நேரம் இப்போ வெளியே வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் லெவல் இன்டர்வியூ இருக்கும், சரிங்களா? அது உங்களோட ப்ராசஸ் மேனேஜர் தான் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அண்ட் நீங்க வெயிட் பண்ணுங்க.
Okay sir, thank you.
பரவாயில்ல, இந்த ரெண்டு பசங்களுமே நல்லா பேசுறதுல திறமையான ஆளா தான் இருக்காங்க. இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு கொஞ்சம் தடுமாறுறாங்க, அது போக போக சரியாயிடும். இங்க ஒன்றும் இங்கிலீஷ் ப்ராசஸ் இல்லையே. இந்த பொண்ணு சொல்லிட்டு போன மாதிரி நாம ஒன்றும் இங்கிலீஷ் ப்ராசஸ்க்கு ஆள் எடுக்கலையே. பரவாயில்ல, பசங்க நல்லா பேசுறாங்க. லோகு சார் நல்ல டேலண்டடான பசங்களை தான் அனுப்பியிருக்காரு.
Sir, may I come in?
Yes please.
Good morning sir.
Good morning பா, please take you seat.
Thank you sir.
So your name is Abdul Rahim, right?
Ah, yes sir, yes sir.
ஓகேப்பா, tell me about yourself.
My செல்ஃபா sir?
பின்ன ஏன் செல்ஃபா? ஏப்பா சொல்லுப்பா.
Okay sir, my name is Abdul Rahim.
Okay, tell me about your ஃபேமிலிப்பா.
My family, sir, I am your father. Sorry sir, don't mistake. I am my father. You know, I tell my father. My father name is Akbar Bhai. You know, is office going man sir. அப்புறம் my mother sir, my mother, you are my housewife sir.
கொய்யால என்னடா சொன்ன இப்போ?
You are my housewife sir.
ஏய், தயவு செஞ்சு தமிழே பேசுறா.
Sir, I prepared well sir. I speak English only sir. It's interview sir.
Prepared வெல்லா? எங்கப்பா எங்க? You are my house ஒய்ஃப்னு என்ன பார்த்து சொல்ற? நானா ஏன் உனக்கு பொண்டாட்டியே?
ஐயோ sir, mistake sir, some mistake, some confusion. You are not my housewife. My mother இருக்குல்ல, my mother is housewife. என் அப்பாவோட வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க.
ஓ, எங்க இருந்து தான் வருவானுங்களோ. சரி, ஓகே, டெல் மீ மோர்.
Mora sir? Okay sir.
I have a little brother sir. He is going 10th standard school sir. Then I have experience in this. I mean you know.
என்ன you know? எனக்கு என்ன தெரியும் உன்னை பத்தி?
I know, I know, I know. Wait sir.
ஐயோ, தலையை பிச்சுக்கிட்டு போயிருவோம் போலியே நானு.
Sir, sir, give me a minute sir, I will tell you.
ஆமா, அப்படியே டைம் கொடுத்தா மட்டும் ஷேக்ஸ்பியர் மாதிரி பேசி தள்ளிடுவே. டேய், நீ கிளம்புடா, நீ செலக்டட், நெக்ஸ்ட் லெவலுக்கு வெயிட் பண்ணு போ.
Sir, what are you saying sir? I am செலக்டடா?
Selected தான், நீ கிளம்பு. அதை ஏற்கனவே உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, கிளம்பு கிளம்பு. அதை வச்சு எப்படியாவது மேனேஜ் பண்ணி பேசிக்க.
Thank you very much sir. I will never forget this. You are giving me a wife. I am so glad.
இது ஒய்ஃபை கொடுத்தனா? டேய், என்னடா பேசுற நீ?
ஐயோ, அப்படியே சொல்லிட்டேன். சாரி சார், சாரி சார், ஏதோ ரோல் ஆகுது சார். நீங்க எனக்கு லைஃப் கொடுத்துருக்கீங்கன்னு சொன்னேன் சார். ஓ, ஒய்ஃபை கொடுத்தீங்கன்னு நான் சொல்லலை சார். ஆமாம் சார், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகல.
அப்புறம் ஏன் சார் டென்ஷன் ஆகுறீங்க? சரிங்க சார், நான் வெளியே போய் உட்காந்துருக்கிறேன். செகண்ட் லெவல் இன்டர்வியூக்கு கூப்பிடுங்க, தாராளமாக வரேன்.
போய் தொலை, திரும்பி வந்துடாத. நமக்குன்னே வந்து சேர்றானுங்க பாரு.
Sir, may I come in sir?
ஆஹா, பொண்ணு வருது. ஆ, கமின்மா.
Good morning sir.
Very good மார்னிங்மா. Please have a seat.
Thank you so much sir.
So your name is Shobana, right?
Yes sir.
ஓகேம்மா, tell me about yourself.
Sir, my name is Shobana and I have completed BCA in KKK University of Chennai.
Ah, go on don't stop.
Okay sir.
எவ்வளோ க்யூட்டாக பேசுதுங்கப்பா இந்த பொம்பளை பசங்க. இதுங்களுக்கே டெய்லி இன்டர்வியூ வைக்கலாம் போல.
என்ன கமல், எதுக்கு கூப்பிட்டே இப்போ?
கொஞ்ச நேரம் என் டீமையும் சேர்த்து பார்த்துக்கோ சௌமியா, நான் கொஞ்சம் கீழே வரையும் போயிட்டு வரேன்.
ஏ, கால்ஸ் வேற அதிகமாக வந்துகிட்டு இருக்கு கமல். நம்ம ஃப்ளோரில் இல்லைன்னா மேனேஜர் பிடிச்சி கிழி கிழின்னு கிழிப்பான் தெரியும்ல. எங்கேயும் போகாது, இங்கேயே இரு.
ஒரு 10 நிமிஷம் சமாளி சௌமியா, அதுக்குள்ளே வந்துடுறேன். என்னை கேட்டான்னா ரெஸ்ட் ரூம் போயிருக்குன்னு சொல்லிடு. நானும் பிரேக் எடுக்க கூடாதா அண்ணா?
நீ 10 நிமிஷத்துக்கு மேலே நான் இங்கே இருக்க மாட்டேன். நீ கடகடன்னு போயிட்டு நந்தினியை பார்த்துட்டு வந்துரு.
பாரு, நான் நந்தினியை தான் பார்க்க போறேன்னு உனக்கு தெரியுமா?
I know.
என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்கமா நீ.
சரி சரி, கடகடன்னு போயிட்டு வந்துரு.
ஆ thanks Soumya, பார்த்துக்க. என்ன கருப்பன் கிட்ட சொல்லியிருப்பேன், ஆனால் கருப்பன் ஏற்கனவே 2 டீமாக மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கான் இப்போ. அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன். ஏதோ தப்பா எடுத்துக்காத, 10 நிமிஷம் தான் வந்துருவேன்.
ஓகேடா, குயிக்காக போயிட்டு வா. இந்த கமல் நந்தினியை சீரியஸாக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் போல இருக்கே. அதுவும் நல்லது தான், நம்ம ரூட்டு கிளியர் ஆகும்ல.
உங்கள் 2 பேருக்குமே கங்க்ராச்சுலேஷன்ஸ், இன்டர்வியூ சூப்பராக சக்ஸஸ் பண்ணிட்டீங்க.
Thanks.
ரொம்ப தேங்க்ஸுங்க. எனக்கு எதுக்கு thanks சொல்கிறீங்க 2 பேரும்? இல்லை, நேற்றும் இன்டர்வியூக்கு எனக்கு நிறைய சொல்லி கொடுத்தீங்களா, நான் அதை அவளுக்கு சொல்லி கொடுத்தேன். அதே மாதிரி இன்றைக்கும் second level interview, third level இன்டர்வியூக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்க, அதுக்கு தான் thanks சொல்கிறோம். ரொம்ப thanks. இதில் என்ன இருக்கு நந்தினி, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே எதுக்கெல்லாம் thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு? It's okay, விடுங்க.
குட் பையா இருக்கிறீங்க நீங்க.
Thank you. ஹே மணி, நான் ஒன்று சொல்லவா?
ஏ மணி இல்லைண்ணா, எம் மணி.
சரி எம்மணி மேகலை, நான் ஒன்று உங்ககிட்ட சொல்லவா?
மறுவாதெல்லாம் வேணாம், நார்மலாவே சொன்ன போதும்.
ஐயோ கடவுளே, தெய்வமே, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிடுறேம்மா.
நேரடியாக விஷயத்துக்கு வாங்க.
செம்ம ஃபன்னா பேசுற நீ. ஹெச்ஆர் பயங்கரமா சிரிச்சாரு போல இருக்கு உன்னால. என்கிட்ட இன்டர்வியூலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உன்னை பத்தி சொன்னாரு, அந்த பொண்ணு என்ன பயங்கரமா சிரிக்க வச்சிட்டான்னு. அப்படி என்ன பண்ண?
உண்மையா சொன்னேன்.
கடவுளே.
சரி மிஸ்டர் கமல், இப்போ நாங்கள் இன்டர்வியூ எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அடுத்து என்ன சொல்லுவாங்க? எப்போ நாங்கள் இங்கே வந்து ஜாயின் பண்ணணும்?
அதுக்கு தனியாக கால் பண்ணுவாங்க சரியா? மொத்தமாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு பேட்ச் பிரிப்பாங்கல்ல, அப்போ உங்களுக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க எப்போ வந்து ஜாயின் பண்ணணும்னு.
ஓ, அவ்வளோ பெரிய வேலை இருக்குதா இதில்? சரிதான் சரிதான்.
ஐயோ ஐயோ, தொட்டி வராரு. எம்மா நான் போயிட்டு வரேன். என்ன நந்தினி, நான் உனக்கு அப்புறமா டெக்ஸ்ட் பண்றேன். பை ரெண்டு பேருக்கும். தொட்டியா? ஆமா, சிமெண்ட் தொட்டி. ஐயோ ஐயோ, I'm sorry, நான் அப்படிலாம் எதுவுமே சொல்லல. நான் சொன்னது அப்படியே எரேஸ் பண்ணிருங்க. நான் கிளம்புறேன்.
யாரடி தொட்டின்னு சொல்லிட்டு போறான்?
தெரியலையே, அதுவும் சிமெண்ட் தொட்டின்னு இல்லை சொல்லிட்டு போறான். சரி இரு, யாருன்னு பார்ப்போம்.
நந்துபா, என்னம்மா மணி, இன்டர்வியூல சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டீங்க போல இருக்கு.
மாமா நீங்களா இப்போ வந்தீங்க?
ஏம்மா இவ்வளவு பெரிய உருவம் உன் கண்ணு முன்னாடி நிக்கிறேன், அப்பயுமா தெரியல நான் தாம்மா.
அப்ப கன்ஃபார்ம் இவரை தான் சிமெண்ட் தொட்டின்னு சொல்லிட்டு போறான் அந்த கமலு.
என்னம்மா மணி, என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் திடீர்னு வந்து நின்னீங்களா, அதான் நீங்களா இதுன்னு கேட்டோம், வேற ஒன்றும் கிடையாது.
சரிம்மா. எனிவே நீங்க ரெண்டு பேரும் இன்டர்வியூ எல்லாம் சூப்பரா பண்ணதா சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் மட்டும்தான் கொஞ்சம் திணறதா சொன்னாங்க. பட் அது எதுவும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு போக போக அதெல்லாம் வந்துரும். சரியாம்மா?
ஆ சரிங்க மாமா.
சரிடா, நீங்க இங்க வெயிட் பண்ணுங்க. என்ன சந்தோஷ் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான். வந்ததுக்கு அப்புறம் நீங்க கிளம்புங்க. ஆனா கிளம்புறதுக்கு முன்னாடி மாமாக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தான் போகணும், சரியா?
ஆ சரிங்க மாமா.
குட்மா. அப்படியே போற வழியில சந்தோஷ் கிட்ட சொல்லி ஏதாவது ஜூஸ் இல்லைன்னா காஃபி டீ வாங்கி குடிச்சிட்டு போங்கம்மா. என்ன?
மாமா வெறும் காஃபி தண்ணி மட்டும் இல்லை மாமா, ஃபுல் மீல்ஸ் கட்டிட்டு தான் போக போறோம் வீட்டுக்கே.
சரிம்மா சரிம்மா, ஏதோ ஒண்ணு. சரி, நான் உங்களை பாக்குறதுக்காக தான் வந்தேன். நான் என் கேபினுக்கு போறேன், எனக்கு வேலை இருக்குது. சரியா? ரெண்டு பேரும் சேஃபா இங்கேயே உட்காந்துருக்க, வேற எங்கேயும் போகாதீங்க. என்ன, யார்கிட்டயும் வீணா பேச வேண்டாம், சரியாம்மா? யாராவது உங்ககிட்ட வந்து பேச வந்தாலும் நீங்க அவாய்ட் பண்ணிருங்க.
ம் சரிங்க மாமா.
ஓகே மாமா.
சரிடாம்மா, சாயங்காலம் நான் வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமாட்டி தான் ஊருக்கு போவேன். சாயங்காலம் பேசிக்கலாம் மற்றதெல்லாம்.
ஓகே மாமா. அப்போ நம்ம லோகு மாமா தான் சிமெண்ட் தொட்டியா?
ஆண்டியே பாரு, எவ்வளோ நல்ல மனுஷனுக்கு என்ன பேரை வச்சிருக்காங்கன்னு.
இந்த கமல் இருக்கானே, சும்மா விடக்கூடாதுடி. யார் யாரெல்லாம் இந்த பேரை நம்ம மாமாக்கு ஆஃபீஸில் வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாரையும் பிடிச்சி வண்ட வண்டியாக கேட்போம்.
ஓ கேட்போம், சும்மா விடக்கூடாது யாரையும்.